நீதி வேண்டும், பாரபட்சம் வேண்டாம், பாரபட்சம் வேண்டாம். கைது செய், கைது செய்.
தேசத்தில் இடம்பெற்ற படுகொலை கண்டித்து படுகொலைக்கான நடவடிக்கை எடுக்காமை Mallavi பிரதேச பொது அமைப்புகளை நாம் தெரிவிப்பது யாதெனில், நமது பிரதேசத்தைச் சேர்ந்த ஆனந்தராயா சசீவனுடைய பாட்டுங்க சார்.
දැන් මේකේ අධිකරණ කටයුතු වලට එකෙන් එක ලින්ක් එක ඈදන්න ඕනේ. නැතුව මේ ඇකියුස් උසාවි දාපු ගමන් වෙන්නේ මොකද්ද? උසාවියෙන් රිලීස් වෙනවා. ඒකද ඔයාලට කරගන්න ඕනේ. එහෙම නැත්නම් මේකේ හරියටම දීලා මරණීය දණ්ඩෙන්.
அஹ், போலீசாருடைய செயல்பாடுகள் எதுவுமே மக்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதாக இருந்திருக்கவில்லை. அஹ், இன்று கூட போலீசாருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நீங்கள் சோதனை செய்தீர்களா, அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னால் அது அழிந்துவிடும் அஹ், என்று கேட்ட பொழுது அவர்கள்.
போன் தொடர்பாடலை வைத்து எதையும் இப்பொழுது பிடிக்கலாம் என்பது சாதாரணமாக தெரிகின்றது. இன்று பதினெட்டு நாள் கடந்தும் இந்த சஜீவனுடைய கொலைக்கு காரணமாக இருந்தவர்கள் ஏன் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது எங்களது மக்களுக்கு ஒரு பெரும் சந்தேகத்தை.
வணக்கம். நண்பன் சஜீவனுடைய கொலை நடைபெற்று இன்று பதினெட்டு நாட்கள் கடந்த நிலையில் இதற்கான தீர்ப்பு அல்லது கொலையாளியோ கண்டுபிடிக்கப்படாத நிலையில் நலன் விரும்பிகள் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அதற்கான முடிவு ஒன்று கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் குற்றவாளி மிக விரைவாக கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு மகாஜன பாராளுமன்ற உறுப்பினர்களிடமும் போலீசாரிடமும் கையளிக்கப்பட்டது. இதற்கான தீர்வு மிக விரைவில் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நண்பனுக்கு நீதி வேண்டும். அனைவருமே ஒன்று சேருங்கள்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும். இன்று சஜீவனுக்கு நாளை அநியாயமாக கொல்லப்பட்ட நண்பனுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டி இங்கே இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, இன்று இந்த நண்பனுக்கு நடந்தது நாளை எனக்கு வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நண்பனை கொன்றவனை கைது செய், கைது செய். நண்பனை கொன்றவனை கைது செய், கைது செய். சஜீவனை கொன்றவனை கைது செய், கைது செய்.
எனவே அன்பிற்கினிய உறவுகளே, நாளை சஜீவனுக்கு நடந்தது இன்று உங்களுடைய பிள்ளைக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கும். இந்த விடயத்திலே நாங்கள்.
தாராமுகமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நீதி அநீதியாக அந்த குடும்பத்திற்கு போய் சேரும் என்ற அடிப்படையிலே அந்த குடும்பத்தினுடைய முக்கியமான ஒரு பிள்ளை அந்த குடும்பத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றார். பதினெட்டு நாட்கள் கடந்தும் அந்த நீதிக்கான விசாரணை. எனவே உடனடியாக போலீசார் விசாரணைகளை முன்கொண்டு சென்று கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சஜீவனுக்கு நீதி வேண்டும். சஜீவனுக்கு நீதி வேண்டும்.
கைது செய், கைது செய், கொலையாளிகளை கைது செய், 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 Mallavi போலீசே கொலையாளிகளை கைது செய், கைது செய், கைது செய்.
கொலையாளியை கைது செய். கொலையாளியை கைது செய். கொலையாளியை கைது செய். கொலையாளியை கைது செய்.
சமூக பணியிலே தன்னை முழுமையாக அணைத்து மக்களுக்கான பணியிலே தன்னலம் கருதாத ஈடுபட்ட ஒரு இளைஞன் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றான். மிக மோசமான முறையிலே பதினெட்டு நாட்களுக்கு முன்னர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குறித்த இளைஞனின் மரண மரணத்துக்கு துரித கதியில் விசாரணைகளை மேற்கொண்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி நீதியை பெற்றுக்
கைது செய். சஜீவன் கொலைக்கு நீதி வேண்டும். சஜீவனுக்கு நீதி.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். பாரபட்சம் வேண்டாம், பாரபட்சம் வேண்டாம், பாரபட்சம் வேண்டாம், பாரபட்சம் வேண்டாம். கண்டுபிடி, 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 கண்டுபிடி.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கண்டுபிடி, கண்டுபிடி.
கைது செய்.
கைது செய், கைது செய்.
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். கைது செய், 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 கைது செய். பாதுகாக்காதே, பாதுகாக்காதே, கொலையாளிகளை பாதுகாக்காதே, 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 கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மன்னிக்கணுமா?
சத்தம் இருக்கல.
நாங்கள் ஒரு இன்றைக்கு ஒரு மனிதரை கொடுக்கிறேன். Mallavi போலீஸ் பொறுப்பதிகாரி மல்லாவியா எமது பிரதேசத்தில் இடம்பெற்ற படுகொலை கண்டித்து படுகொலைக்கான நடவடிக்கை எடுக்காமை Mallavi பிரதேச பொது அமைப்புகளை நாம் தெரிவிப்படுவது யாதெனில், எமது பிரதேசத்தைச் சேர்ந்த ஆனந்தராய சசிவனுடைய படுகொலை இடம்பெற்று பதினெட்டு பதினெட்டு நாட்களாகியும் இதுவரை கொலையாளி இனங்காணப்படவில்லை. கடந்த இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு எட்டு மணி அளவு தனது வீட்டிலிருந்து வெளியெடுக்கின்ற இளைஞன் Vavunikulam மூன்றாம் சிறுசு பகுதியில் மர்மமான முறையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். பதினெட்டு பதினெட்டு நாட்கள் கடந்த நிலையில் குறித்த இளைஞன் மரணம் தொடர்பான விசாரணைகளில் எவ்வித முன்னேற்றம் இல்லை. இதேவேளை எமது பகுதியிலிருந்து முன்னரும் இவ்வாறான மர்ம படுகொலைகளும் இடம்பெற்றிருந்தமை இடம்பெற்றிருந்தமை இவ்வாறான சம்பவங்களால் பெற்றோர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியிலும் பாதுகாப்பற்ற அச்சநிலையை தோற்றுவிக்கின்றது. இவ்வாறான சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் இடம்பெறாது இருக்க குறித்த இளைஞனின் உயிருக்கு நீதி கேட்டு தலைவிற்கு Poraddam ஒன்றை பொது அமைப்புகளை நாம் மேற்கொண்டு வருகின்றோம். குறித்த இளைஞனின் மரணத்துக்கு துரித கதியில் விசாரணை மேற்கொண்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி நீதியை பெற்றுத் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. Mallavi பொது அமைப்புகள்.
நீங்க பின்னும் வச்சு வாசிக்கலாம், பிரச்சனை இல்லை.
வேண்டாம்னு சொல்றார், வேண்டாம், மைக் வேண்டாம்னு சொல்றார்.
ඒක හින්දා මේ මේ දේවල් එළියට ගියොත් ඒක ප්‍රශ්නයක් වෙනවා. ඒක හින්දා මේ කොහෙවත් මීඩියා කරන්න එපා කියන්න මං උත්තර දෙන්නම්.
கொஞ்சம் கதைக்காதீங்க.
நீங்கள் சொன்னா சமூக வலைத்தளம் விட்டீங்கன்னு சொன்னா நீதிமன்ற கட்டமைப்புகளுக்கு வந்து பாதகம் ஏற்படும். அதாவது வந்து சில சொல்ற விஷயத்தை
එතකොට එතකොට මේ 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 සිද්ධිය සම්බන්ධයෙන් ඇකියුස්ලා රිලීස් වෙනවට ඔයාලා කැමති නම් දැන් මේකේ අධිකරණ කටයුතු වලට එකෙන් එක ලින්ක් එක ඈදන්න ඕනේ.
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை.
නැතුව මේ ඇකියුස් උසාවි දාපු ගමන් වෙන්නේ මොකද්ද? උසාවියෙන් රිලීස් වෙනවා. ඒකද ඔයාලට කරගන්න ඕනේ. එහෙම නැත්නම් මේකේ හරියටම දීලා මරණීය දණ්ඩෙන් දඩුවම් කරන්න උසාවියට දාන්න ඕනේ.
இது வந்து முழுமையான விசாரணை முழுமையான விசாரணை முடிஞ்ச பிறகுதான் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியும் நீதிமன்றத்தில். நாங்கள் எடுத்த விதத்துக்கு நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டோம்னு சொன்னா நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் வந்து உடைக்கப்பட்டுரும். எப்படியான முடிவு உங்களுக்கு வேணும்?
எங்களுக்கு நல்ல முடிவு வேணும். ஆக்களை தெரிய வேணும். ஆக்களை பிடிக்கத்தானே வேணும்.
நீங்க வடிவா விசாரணை செய்து பிடிங்க.
ஆளை ஆளை பிடிக்கத்தானே வேணும். ஏன் இவ்வளவு நாளும் பிடிக்கல நீங்க?
මේමයි මිනිස්සුන්ට දැනුවත් කරලා මේක ගෙනහිල්ලා උසාවියෙන් එයා කිව්වොත් එහෙම මේක මෙහෙම යන්නේ කියලා, එතකොට අපි මොකද කරන්නේ උසාවියට?
என்னவா?
பொதுமக்களுக்கு வந்து விசாரணை விசாரணை நடவடிக்கை முறையை இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட சொன்னோம்னு சொன்னா சந்தேக நபர்கள் தப்பிக்கிறதுக்கு இடம் ஒன்று இருக்கு, சரியா?
ஆமா.
இப்போ அதனால வந்து இந்த இடத்துல சொல்லிடலாம்.
එතකොට ලෝයර් කෙනෙක් හරහා එයා උසාවියට කිව්වොත් එහෙම මෙහෙම තමයි මෙතන උනේ කියලා මම මොකද්ද කියන්නේ උසාවියට?
நீதிமன்றத்தில் சந்தேக நபருக்கும் வந்து கதைக்கிறதுக்கூடிய உரிமைகள் இருக்கு. அவர் லோயர் மூலமாக போய் அவருடைய எம்பிப்புகளை எம்பிச்சா நீதிமன்றத்தில் ஒன்றும் செய்யலாது.
ஆ
එතකොට කේස් එක අහක යනවා.
வழக்கு வந்து அங்கால போயிடும்.
එතකොට අරයා නිදහස් වෙලා එනවා.
அதுக்கு அவர் விடுதலை ஆயிருவார்.
இதுக்கு முதல் மூன்று இதுக்கு முதல் மூன்று படுகொலை ஒரு படியின காண இல்லை. அவ்வளவு நாளும் ஒன்றும் நடக்க இல்லை தானே. இதுக்கு முதல் மூன்று படுகொலை நடந்திருக்கு, ஒரு படியின காண இல்லை. துப்பாக்கியோட நடந்திருக்கு.
මොකද්ද අතුරුදහන් වීම කියලා?
ஒரு படி அங்க பாண்டிய பள்ளி
கரும்புள்ளி
இல்ல இல்ல வயக்காலுக்கு இல்ல, காணாமே ஒரு படியும் காணாமே ஒரு படியும் போட்டு இல்லை.
පාණියම් වල ඒ ඒ ඒ ඒව ටීම් එකක් දාලා ඉන්නවා කියන්නේ.
இல்ல, அதுக்கு வந்து வேற விசாரணை குழுக்கள் இருக்கு. அதுக்கு வந்து வேற விசாரணை குழுக்கள் இருக்கு.
நாங்கள் என்ன கேட்கிறோம்டா சார், உங்களை குறை சொல்றாங்க வேற என்ன துரிதப்படுத்தணும்.
துரிதப்படுத்தணும்.
பிள்ளைகள் எல்லாரும் பெற்றோர் எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிறோம்.
නෑ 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 එහෙම නෙමෙයි මං කියන්නේ. දැන් මේකේ අපි දේවල් මේකේ මේ දේවල් අධිකරණයෙන් තීන්දුව දෙනවා ඇරෙන්න මට මේකේ මොනවත් කරන්න බෑනේ. අපි අපි එතකොට ලින්ක් එකෙන් ලින්ක් එක ලින්ක් එකෙන් ලින්ක් එක සසඳලා තමයි උසාවියට දෙන්න ඕනේ.
எந்த ஒரு எந்த ஒரு வந்து எந்த ஒரு விடயத்துக்காக நீதிமன்றத்துல போனா நீதிமன்றத்துல தார தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு.
එහෙම
அதை வந்து எங்களால மாற்றி அமைக்கலாது.
ஆமா.
ஆனா அது தீர்ப்பு வழங்குறதுக்குரிய விசாரணைகளை நாங்க ஒவ்வொரு சங்கிலி மாதிரி தான் தொடுத்து வந்து போகணும். அது வந்து வெளியிடங்களுக்கு நாங்க விடையலாது.
දැන් ඒක මේකේ තොරතුරු දැනට එයාලා එකහුව කරගෙන ඉන්නේ. නමුත් අධිකරණයට කරුණු වාර්තා කරන්න තව එකහුව කරගන්න ඕනේ. එහෙම නැතුව ගියොත් ලෝයර්ස්ලා දාලා එයාලා රිලීස් වෙනවා.
விசாரணை வந்து நடந்து கொண்டு தான் இருக்கு, கைவிடப்படையில. ஒவ்வொரு விசாரணையும் வந்து தங்க சங்கிலி மாதிரி தான் கொடுத்து கொண்டு போயிடும். ஒவ்வொரு விடயம்
இப்ப பதினெட்டு நாளாண்டத்துல நாங்க யோசிக்க வேண்டிய
சரி என்ன உடனே சந்தேக கைது செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக கைது செய்யக்கூடாது. விசாரணை எல்லாத்தையும் ஃபுல்லா எங்களை பூர்ணப்படுத்தி கொண்டு தான் கைது சந்தேக கைது செய்ய வேணும்.
விசாரணை நடக்குதா?
ஓ, நடந்து கொண்டு தான் இருக்கு.
இந்த விசாரணை செய்ய இந்த சிசிடிவி கேமராக்களின் பயாருக்க டவுனுக்கு ஏதாவது பார்த்ததா தெரியல கொஞ்சம்.
ඒව ඔක්කොම බලලා තියෙන්නේ කියන්නේ.
எல்லாம் எல்லாம் ஓடஸ் எடுத்தாச்சு.
ඒව බලලා තියෙන්නේ. ඒක
அதெல்லாம் பார்த்து
ஏன்னா நாட்கள் தான் மாதங்களை போயிட்டால் அது அழிஞ்சிடும்.
මේක ඒව ඔක්කොම බලලා තියෙන්නේ.
எல்லாம் பார்த்துருக்கு. ஓடஸ்
ඒවා උසාවි නියෝග අරන් තියෙන්නේ හැම එකටම.
சமயவாதி சமயத்தை.
நீதிமன்றத்துக்கு
கைது செய், கைது செய்.
இந்த சந்தேக நபர்களை, இந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு போலீசார் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவில்லை என்பது உறவினர்களுடையதும் மற்றும் இந்த ஊரவர்களுடையதும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. போலீசாருடைய செயல்பாடுகள் எதுவுமே மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதாக இருந்திருக்கவில்லை. இன்று கூட போலீசாருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நீங்கள் சோதனை செய்தீர்களா, அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னால் அது அழிந்துவிடும் என்று கேட்ட பொழுது அவர்களிடமிருந்து தெளிவான பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இன்று இந்த இடத்திலே ஒரு பேரணியாக வந்து இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இங்கே வந்து போலீசாரிடம் இதுவரை ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்ட பொழுதும் அவர்கள் சொன்ன பதில்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. நொண்டிச்சாட்டுகளைத்தான் சொல்லுகிறார்கள். என்னவென்று சொன்னால், தாங்கள் அவசரப்பட்டு ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்திலே நிறுத்தினால் அவர் இலகுவாக தப்பி வெளியே வந்து விடுவார், அதனால் தாங்கள் விசாரணை செய்து முழு ஆதாரங்களையும் திரட்டி விட்டு தான் தாங்கள் கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி, இது வெறும் ஒரு நொண்டிச்சாட்டு. இந்த பகுதியிலே கடந்த காலங்களிலும் இந்த துணுக்காய் பாண்டியங்குளம் பிரதேசங்களில் வேறு பலரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நபர் காணாமல் போய் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் எவருக்கும் நீதி கிடைக்கவில்லை. அது போலீசாருடைய அசமந்தம், போலீசார் வேண்டுமென்றே குற்றவாளிகளை பாதுகாக்கிற போக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. இந்த ஊழல்வாதிகளையும் சட்டவிரோதமான தொழில் செய்பவர்களையும் பாதுகாத்து அவர்களை அவர்களுக்குரிய வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகத்தான் போலீஸ் இருக்கிறதே தவிர, சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பாதுகாப்பளிப்பதாகத்தான் போலீஸ் இருக்கிறதே தவிர, நேர்மையாக சட்டம் ஒழுங்கை மதித்து வாழுகிற மக்கள் இந்த பகுதிகளிலே பாதுகாப்பாக நிம்மதியாக வாழ முடியாத நிலைமை இருக்கிறது. ஒரு இருபத்தேழு வயது இளைஞன் வெளியே சென்று உயிரோடு திரும்ப முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், பெண் பிள்ளைகளை எவ்வாறு வெளியே விடுவது, அதை விட வயது குறைந்த பிள்ளைகளை எவ்வாறு வெளியே விடுவது என்று தெரியாமல் இந்த பிரதேசத்து மக்கள் மத்தியிலே ஒரு மரண பயம் பீடித்து தொற்றிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த படுகொலை இந்த படுகொலை தொடர்பிலே பதினெட்டு நாட்களாக போலீசார் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை ஒன்றை எடுக்கவில்லை. மக்கள் திருப்திப்படக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவும் அமைந்திருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால், இந்த படுகொலையினுடைய பின்னணியிலே போலீசாருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்கின்ற ஒரு வலிமையான சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த பேரணி என்பது உடனடியாக இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதாக இருக்கிறது. என்று போலீசாரோடு மக்கள் இந்த பேரணியின் முடிவிலே பேசி அவர்கள் விரைவாக அதை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே நம்ப முடியாவிட்டாலும் நாங்கள் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுப்பதன் மூலமாகத்தான் இந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான சூழலை உருவாக்க முடியும். இல்லையென்றால் போலீசார் நிச்சயமாக குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே தான் ஈடுபடுவார்கள். ஆகவே நாங்கள் எல்லோரும் தொடர்ந்தும் இந்த கொலை தொடர்பான நீதி கிடைக்கும் வரை நாங்கள் உறுதியாக போராட வேண்டும்.
Mallavi பிரதேசத்திலே சஜீவன் என்ற ஒரு இளைஞன் கடுமையான கொலை கொலை செய்யப்பட்டிருக்கிறான். சித்திரவதைப்படுத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறான். இந்த கொலைக்கு உண்மையான நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இங்கே வந்து ஒன்று திரண்டு இருக்கின்றோம். அந்த மகஜர் ஒன்றை எங்களுடைய Mallavi பிரதேச போலீஸ் பொது பொறுப்பதிகாரியிடம் கையளித்திருக்கின்றோம். ஏனைய மகஜர்களை நாங்கள் உரியவர்களிடம் கையளிக்க இருக்கின்றோம். இங்கே இந்த ஒன்று கூடலுக்கு காரணம் என்னென்றால், இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய இளைஞர்களுக்கோ வர்த்தகர்களுக்கோ இந்த பிரதேசத்தில் உள்ள சமூகத்தில் உள்ள சமூகம் சார்ந்தவர்களுக்கோ இங்கே பாதுகாப்பு இல்லை என்பதுதான் எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கை.
இப்ப ஒரு குறிக்கப்பட்ட நேரத்தில் அவன் எட்டு மணிக்கு வெளிக்கிட்டு இருக்கிறான் வீட்டை விட்டு. அவன் அவனுடைய உயிர் சாதாரணமாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்திலே உயிர் பிரிந்திருக்கிறது. அந்த இந்த குறிக்கப்பட்ட நேரத்திலே அந்த இளைஞனுக்கு நடந்த ஒரு சம்பவம் ஏன் எங்களுக்கு நடக்காது? எங்களுடைய பிள்ளைகளுக்கே நடக்காது, எங்களை சார்ந்தவர்களுக்கே நடக்காது. அப்ப நாங்கள் சமூகத்திலே எங்களுடைய நியாயத்தை தட்டி கேட்க முடியாதா? எங்களுடைய நியாயம் வெளிப்படக்கூடாதா? சமூகத்திலே உரிமை யாருக்கும் இல்லையா? இந்த பிரதேசத்திலே உள்ளவனுக்கு உரிமை நிச்சயமாக வேண்டும். எங்களுக்கு அரசாங்கம் இதுக்கு ஒரு பதில் தர வேண்டும். ஏன்?
எங்களுடைய பிரதேசத்தில் எங்களோடு வாழ்ந்த சஜீவன் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். பதினெட்டு நாட்களை கடந்தும் இதற்கான எந்த விதமான துலக்கமும் தெரியப்படுத்தப்படவில்லை. இன்று இருக்கின்ற இலத்திரனியல் தகவல் தொழில்நுட்ப தொடர்பாடல்களை அடிப்படையாக வைத்து இந்த சிஐடி என்று சொல்லப்படுகின்ற உளவுத்துறையினர் இவனுடைய படுகொலையை கண்டுபிடிப்பது என்பது ஒரு சாதாரண விடயம். சாதாரணமான ஒரு தாய்க்கு அல்லது எதுவிதமான தகவல் தொழில்நுட்ப அறிவுமற்ற ஒரு பிரஜைக்கு தெரிகின்றது. போன் தொடர்பாடலை வைத்து எதையும் இப்பொழுது பிடிக்கலாம் என்பது சாதாரணமாக தெரிகின்றது. இன்று பதினெட்டு நாள் கடந்தும் இந்த சஜீவனுடைய கொலைக்கு காரணமாக இருந்தவர்கள் ஏன் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது எங்களது மக்களுக்கு ஒரு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவர்களுக்கும் இந்த போலீசாருக்கும் அல்லது உளவுத்துறையினருக்கும் கொலையாளிகளுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற சந்தேகம் வலுப்பெற்றுக் கொண்டு போகின்றது. ஆகவே இந்த சஜீவனது கொலைக்கு காரணமாக இருந்தவர்கள், சஜீவன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இறுதியாக போலீசார் நிற்கின்றார்கள், போனை வெய்யென்று கூறுகின்ற கூறியிருப்பதும் எங்களது மக்களிடையே இந்த கருத்தும் தெரியப்பட்டிருக்கின்றது. ஆகவே விரைந்து செயற்பட்டு போலீஸ் அதனோடு சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் இந்த சஜீவனது கொலையை நிச்சயமாக வெளிக்கொண்டர வேண்டும். எங்களுக்கு நீதி வேண்டும். இந்த சம வயதுடைய பிள்ளைகள் பலர் இந்த பிரதேசத்தில் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது இறுதியும் முடிவுமான ஒரு சம்பவமாக இருக்க வேண்டும். இன்று இருக்கின்ற நுட்பங்களை கொண்டு சஜீவனது கொலை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
Mallavi பிரதேசத்திலே நடைபெற்ற இந்த சஜீவனின் படுகொலை எ- எ- எல்லோர் மக்களிலும் அஹ், எந்த எந்த விதத்திலும் தாங்க முடியாத துன்பத்தில் இருக்கிறார்கள். இவர் ஒரு சமய தொண்டராக பல எட்டு வருஷங்களுக்கு மேலாக Mallavi சிவங்கோயில், யோகரன் சிவன் கோயிலிலே பல பல தொண்டுகளை முன்னின்று செய்தவர். இவரின் இழப்பு பெரும் இழப்பாக இருக்கின்றது. இன்றைய தினமே வரலட்சுமி பூசை அன்று அவரை நாங்கள் அந்த சிவன் ஆலயத்திலே அவர் செய்கின்ற தொண்டை நீங்களே எல்லோரும் அறிந்திருப்பார்கள். அவர் இப்படி ஒரு அஹ், எதிர்மாறான ஒரு இப்படியான படுகொலைக்கு உட்பட இயலாத ஒரு ஆள் இப்படி அஹ், படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது யாராலும் தாங்க முடியாத வேதனையாக இருக்கின்றது. இதற்கான முடிவை இந்த
கொலையாளியை கைது செய். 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 கொலையாளியை கைது செய்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். கைது செய், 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 கைது செய். காட்டாதே, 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 காட்டாதே. கைது செய், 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 கைது செய். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய அன்பு தம்பி சஜீவன் அவர்களுடைய கொலைக்கு நீதி வேண்டி சட்டத்தின் முன் கொலையாளிகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று Mallavi பொதுஜன அமைப்புகள் ஒன்றிணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த Mallavi மண்ணிலே அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்த எங்களுடைய சமூகத்திலே பல கொலைகள், பல களவுகள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. எனவே இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தயவு செய்து உடன் கவனம் எடுத்து எங்களுடைய மக்களுக்கு இந்த படுகொலை செய்யப்பட்ட சஜீவனுக்கு உண்மையிலே நீதியை பெற்றுத் தருமாறு இந்த நேரத்திலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலம் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். Mallavi பிரதேசத்தினுடைய பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து எங்களுடைய தம்பி சஜீவன் அவர்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டவர். உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு ஆன்மீக செயல்பாட்டாளர்கள் செயற்பாட்டாளர் இளைஞர்கள் மத்தியிலே ஒரு முன்னுதாரணமாக அவர் செயல்பட்ட அந்த எந்த எதுவுமே அறியாத அந்த தம்பியை படுகொலை செய்யப்பட்ட அந்த பாதகர்களை உடனடியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே இந்த Mallavi பிரதேச மக்கள் சார்பாகவும் வெகுஜன அமைப்புகள் ஒன்றியம் சார்பாகவும் கேட்டு நிற்கின்றனர். பிரதேச மக்கள் கைது செய், கைது செய், கொலையாளியை கைது செய், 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 கைது கைது செய்.
அன்புக்கினிய உறவுகளே, சஜீவனுடைய படுகொலை நடைபெற்று பதினெட்டு நாட்கள் கடக்கின்றது. இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. மக்களுடைய உரிமை போட்டா போராட்டங்கள் நடக்கின்ற போது போலீசார் உடனடியாகவே அந்த விடயத்திலே தலையிட்டு உடனடியாக கைது மேற்கொள்கின்றார்கள். போலீசாரால் முடியாது அல்ல. ஆனால் பதினெட்டு நாட்கள் கடந்தும் ஒரு இளைஞனுடைய படுகொலைக்கு விசாரணை நடைபெறுவதை காலத்தை தாமதிப்பது என்பது இவர்கள் சொல்கின்ற சாட்டு. இந்த விடயத்திலே எல்லாரும் இந்த விடயத்தில் விலகிக் கொள்ள வேணும். மகஜரை கொடுத்தோம் வந்தோம் சென்றோம் என்று இருக்காமல் இந்த விடயத்திலே ஒரு முடிவு வேணும், நிச்சயமாக முடிவு வேண்டும். சஜீவனை போன்று நாளைக்கு எந்த ஒரு இளைஞரும் படுகொலை செய்யப்படக்கூடாது, இந்த மண்ணில் அந்த அநியாயங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் இந்த மூன்று நான்கு படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது, இந்த விசாரணையும் இல்லை, அதில் எந்த எந்த முடிவும் இல்லை. இவ்வாறு தான் நாங்கள் கடக்க போறோமா? நிச்சயமாக நாங்கள் ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில நீங்கள் மகஜரை கொடுத்தோம் சென்றோம் என்று இல்லாமல் இந்த விடயத்தில் அத்தனை உறவுகளும் கரிசனை கொள்ள வேண்டும். பதினெட்டு நாட்களை கடந்து போலீசார் சொல்லுகின்ற விடயங்கள் எதுவும் திருப்திகரமாக இல்லை.
எந்த ஒரு தடை எந்த ஒரு விடயத்திலையும் வந்து அவர்கள் முன்னேற்றகரமாக செயல்படவில்லை. எனவே இந்த பதினெட்டு நாட்கள் சாதாரண நாட்கள் அல்ல. இந்த இளைஞனை போன்று நாளை படுகொலைகள் நடக்கலாம். இந்த மண்ணிலே ஒவ்வொரு வீடுகளிலையும் படுகொலை நடக்கலாம். இவ்வாறு கடந்து போக போறோமான்னு நாங்கள் சிந்திக்க வேணும் தயவு செய்து. எனவே நாங்கள் இந்த பொறுப்போட அத்தனை பேரும் இந்த விடயத்தை விளைய கொள்ள வேணும். பொலிஸ் திணைக்களம் என்பது முற்று முழுதாக தமிழர்களை அடக்குகிற ஒரு திணைக்களமாக தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஒருமித்து நீங்கள் எல்லோரும் குரல் கொடுக்க வேண்டும். இந்த போராட்டத்துல வந்து இது போலீஸ் வந்து அசமந்த போக்காக இருந்தால் தொடர்ச்சியாக வந்து எல்லாரும் ஒருமித்து பெரிய போராட்டங்களை முன்னகர்த்த வேண்டும்.
එහෙනම් එහෙනම් මම දැන් මෙතෙන්ට ගෙන්නනවා. මොකද හේතුව උසාවි නියෝගය අරන් තියෙන්නේ මං. මෙතන මෙතන කට්ටියට යන්න කියන්න. මේ තවුසේ ඔතන මේවා කරලා ඊළඟට විනාශ කරන්න එපා මෙතන.
கூட்டங்கள் நட கூட்டங்கள் நடத்தல இந்த காலத்துல. தயவு செய்து கலைஞ்சு போங்க.
දැන් කියන්න ඕනේ දේ කිව්වනේ මිනිස්සුන්ට.
இப்ப சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் தானே. இதை விட என்ன எதிர்பார்க்குறீங்க?
உங்களுக்கு தான் கடிதம் தர போறோம், உங்களுக்கு தான் நாங்கள் மகஜர் தர போறோம்.
கடிதம் தந்துட்டீங்க,
දැන් මේ තියෙන්නේ මගේ අතට ලියුම දීලා තියෙන්නේ.
இப்ப கடிதம் தந்துட்டீங்களா? இதை விட என்ன எதிர்பார்க்குறீங்க?
දැන් මෙතන බොරුවට නිකන් ඉඳලා කෑ ගහලා වැඩක් නැහැ. එතකොට මේ කේස් එක අහක යයි මේ මිනිහව. ඔයාලට ඒක කරගන්න ඕන නම් ඉන්න ඔහම.
இதுல வந்து இப்படி இடையூறு விளைவிக்காங்க. என்னன்னு சொன்ன பிறகு வழக்கு வந்து நீதிமன்றத்துல ஒவ்வொரு வழக்கு வந்து நியாயம் நியாயமான என்கொயரி இல்லாம ஒன்றும் செய்யலாது. அதுல வந்து இடையூறு விளைவிக்காங்க. தயவு செய்து கலைஞ்சு போங்க.
போட்டு இருக்க கூடாது. நீதி வேண்டும் எங்களுக்கு.
நீங்க சொல்லுங்க சார்.
நீங்கள் ஏனாதான் சொல்லுங்க, நாங்க மேலிடத்துக்கு அறிவிப்போம். ஓ, உங்களுக்கு மேலிடத்துக்கு அறிவிக்காம நாங்க அறிவிக்கிறோம்.
நீங்க சொல்லுங்க விஷயம் சொல்லுங்க.
போய் எங்களுக்கு நீதி வேண்டும்.
நீங்க
பதினெட்டு இருபது நாளாச்சு போட்டு இருக்கிறீங்க. கிளாடு கட்டியா செத்தது. என்ன பாட போட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு ஏனாதான் ஏனாதான் சொல்லுங்க. எங்களுக்கு ஏனாவது நீங்க வேற இடத்துக்கு போங்க. எங்களுக்கு நீதி கேட்டு வேணும் இருக்கு.
ஏதோ ஒரு முடிவை சொல்லி விடுங்க. எந்த பேரும் வந்தாங்களே ஏதோ ஒரு முடிவை சொல்லி விட்டா தான் எங்களுக்கு தெரியும். ஒருத்தருக்கும் என்ன நடந்தானே தெரியும், என்ன கதைச்சானு தெரியும் எங்களுக்கு.
දැන් සැකකාරයා ගැන මගෙන් අහන්න එපා. ඒක ගහලා ඒ මිනිහව එළියට දා ගන්නවද? එහෙම නැත්නම් මේක හරියට කරලා දෙන්නද ඕනේ කියලා අහන්න එයාලගෙන්.
அவர் கேட்கிறாரு, இந்த இடத்துல அவரை பத்தியான தகவல்களை சொல்லி அவரை தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்ய வைக்கணுமா அல்லது சரியான முறையில் அவரை உள்ள பிடிச்சு அவரை உள்ள போட்டு அவருக்கான தண்டனை வாங்கி கொடுக்கணுமான்னு கேட்கிறாரு.
අහන්නේ නෑ.
அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, கொலையாளி பற்றிய தகவல்களை இந்த இடத்துல உங்களுக்கு வெளி ஒருத்தருக்கு சொல்லும் போதும் அதை என்ன செய்ய போகுது, அவருக்கு சார்பாக போகுது. இன்னாரில் ஒரு சந்தேகம் ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா அவர் என்ன செய்வார், தான் தப்பிக்கிறதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கை என்னத்தை செய்யலாம்னு தான் எதிர்பார்ப்பார். அதால் அவர் சொல்றார், நான் அந்த விஷயங்களை சொல்லவில்லை, தான் எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டாராம். கோர்ட்ஸில் பாரப்படுத்திட்டு அவர் தப்பிக்காத அளவுல அவரை கொண்ட பா இது நீதிமன்றத்துக்கு முற்படுத்துறதுக்கான தகவலை செயற்பாடுகளையும் செஞ்சுட்டாராம். அது கூடி விரைவில் நடைபெறும்னு தான் அவர் சொல்றாரு.
ඒක තව මාසෙකට වැඩි යනවා කියන්නේ මොකද නියෝග හතරක් තව ගන්න තියෙනවා කියන්නේ.
என்ன வந்து ஒரு மாசத்துக்கு கிட்ட வேணும். என்ன நாலு கட்டளையில இருக்கு.
ඒක ඒ හරියට දාන්න නැතුව ගියොත්
ஒரு மாசத்துக்குன்னா முடிப்பீங்களா?
இல்ல, அவங்களுக்கும் வந்து சில அடிப்படையின் முறையில தான் அவங்களும் செயற்படலாம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், நாலு பேரை சந்தேகத்தின் அடிப்படையில அரெஸ்ட் பண்ணி உள்ள போடலாம், போட்டு முடிய
இதுல முன்னேற்றம் இருக்கா ஆண்டுகளுங்க, முன்னேற்றம் இருக்கா? முன்னேற்றம் இருக்கா? முன்னேற்றம் இருக்கா?
நீங்க எடுத்த முன்னேற்றத்தை தெரியப்படுத்துங்க எங்களுக்கு.
அமைதியா அமைதியா.
විමස දියුණු වෙලා තියෙන කියන්නේ.
முன்னேற்றம் இருக்காம் விசா- விசாரணையில.
நாங்க இது எங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ள நீங்க த- தீர்வு தர இல்லையாண்டா இதை விட ஒரு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ம- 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 போலீஸ் நிலையத்துக்கு முன்னுக்கு மக்கள் கூடுவீங்க.
ආ ඒක කමක් නෑ කියන්නේ. ඒක ප්‍රශ්නයක් නෑ.
சரி சரி.
முன்னேற்றம் இருக்குதானே நம்பி போறோம்.
ஒரு மா- ஒரு மாதத்துக்குள்ள குற்றவாளியை தாங்க பிடிப்பினவன்னு சொல்லி இருக்கிறான்.
முன்னேற்றம் இருக்கா நம்பி போட்டோம்.
ஒரு மாதத்துல ஒரு மாதத்துல அவங்க வேகமா பிடிச்சா
එහෙම ඉතින් කරන්න බෑ. ඒකෝට උසාවියෙන් කේස් එක අහගෙන ගියොත් නිකන් ඉන්න ඕන.
இது வந்து வாயால சொல்ற மாதிரி விஷயங்கள் இல்லை. இது நீதிமன்ற நடவடிக்கை தனியே.
மீடியா அம்மா ஒரு மாதத்துக்கு மேல உங்களோட அவசரத்துக்கு பிடிச்சா உங்களோட அவர் கொஞ்சம் கொலையாளிய கொலையாளிய வாதாடி
கோர்ட்ல வைத்து அவர் பிணை எடுப்பார். அவர் வெளியே வெளியே போயிட்டே இருப்பார். நமக்கு எந்த தீர்வும் கிடைக்க போறது இல்ல.
குற்ற
அவங்க சொல்றாங்க பிணை எடுக்காத அளவுக்கு அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடணும். அதுக்கான ஆதாரத்தோட நான் முற்படுத்துறேன்றாரு.
அவன் வெளியில வரத விரும்புறீங்களா, தூக்கு தண்டனையை போறத விரும்புறீங்களா? அப்ப ஒரு மாதம் ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. ஒரு மாதம் கொடுப்பாங்க.
தண்டனை கொடுக்குறாண்டா கொஞ்ச காலம் தாமதிங்க.
ஒரு மாதம் ஒரு மாதம் கொடுப்பான். இல்ல இல்ல அங்கே ஒரு மாதம் கொடுப்போம். நாங்கள் ஒரு ஒரு மீடியாவுக்கு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கோம். சரியா சரியா?
මම එතකොට එයාට විස්තරය කියන්නම්. එහෙම නැතුව මෙතන දීලා ඊට පස්සේ උසාවියෙන් මේ කේස් එක අහගෙන
யாரு பிரசாத், அங்கால மீ மீடியா பேட்டியா
தனித்தனியாக விசாரணை பற்றி தெரிஞ்சு தனியாக வந்து சார் சந்திச்சு கொள்ளுங்க.
இங்கெல்லாம் இங்கெல்லாம் அண்ணா அங்கல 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 மீடியா மீடியா அவங்க சட்டத்தை.